Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் வசனம் பதினான்கு. அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்தில் அவரிடத்தில் வந்தார்கள், அவர்களை சுஸ்தமாக்கினார். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்தில் ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்தார்கள் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு போகிறார். தேவாலயத்துக்கு போகிற பொழுது எதிர்பாராத விதமாக அங்கு ஒரு காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவுக்கு கோபமூட்டின ஒரு காரியம், அவருக்கு எதிரான காரியம், அவர் நினைத்திராத காரியம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அங்கே தேவாலயத்திலே விற்கிறவர்களையும் புறா விற் விற்கிறவர்களையும் காசுக்காரர்களையும் அவர் உள்ளே பார்க்கிறார். உள்ளே பார்க்கிற பொழுது வியாபார ஸ்தலமாக இருக்கிற அந்த இடத்தை பார்த்து கடும் கோபமடைந்தார், கடும் வேதனை அடைந்தார். அவர்களை பார்த்து வெசனமடைந்து கோபப்பட்டு அங்கே ஆசனங்களை கவிழ்த்து போட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆசனங்களை கவிழ்த்து போட்டார். தேவனுடைய ஆலயம் தேவனை ஆராதிப்பதற்கு மாறாக அந்த இடத்திலே அதிகமான வியாபாரம் நடைபெற்றது. வியாபாரம் நடைபெற்றது. அங்கே ஆடுகளையும் புறா குஞ்சுகளையும் புறாக்களையும் அங்கே விற்றார்கள். ஏழைகள் வருவார் என்று சொன்னால் அவர்கள் புறா குஞ்சுகளை வாங்கி அவர்கள் பலி செலுத்துவார்கள். பணக்காரங்க வருவாங்கன்னு சொன்னால் அவங்க ஆடுகளை வாங்கி பலி செலுத்துவார்கள். வசதிக்கேற்ப அவர்கள் அங்கே பலி செலுத்துவதற்கு புறாக்களையும் ஆடுகளையும் வாங்கி அங்கே பலி செலுத்துவார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு இதை பார்க்கிறார். ஒவ்வொரு முறையும் வருஷத்துக்கு ஒரு முறை, இரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அங்கே ஏலம் எடுப்பாங்க. ஏலம் எடுக்கிற பொழுது அந்த ஏலத்தில் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள் ஏலத்தில் எவ்வளோ வேணாலும் வெற்றி கொள்ளலாம் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. ஆகவே அங்கே அதிகமான வியாபாரத்துக்கு விற்று கொண்டிருந்தார்கள். பணம் அதிகமாக வாங்கி அவர்கள் அதிக பணத்தை சம்பாதித்தார்கள். இதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்க்கிற பொழுது அங்கே தேவாலயத்தில் நடக்க வேண்டிய காரியம், ஒருவேளை அங்கே பலி செலுத்துவது ஒரு பகுதியாக இருந்தது இருந்தாலும் அங்கே அதிகமாக அவர்கள் செயல்பட்ட, அதிகமாக அவர் பார்த்த காரியம் வியாபாரம் பேசினார்கள். புறா குஞ்சுகளை வியாபாரம் பண்ணுறாங்க, பேரம் பேசுகிறாங்க, ஆடுகளை பேரம் பேசுகிறாங்க. இப்படி பேரம் பேசுகிற காரியம்தான் பெரிதாக இருக்கிறது ஒழிய தேவனுக்கு பலி செலுத்துகிற ஆராதிக்கிற காரியம் மிக குறைவாக இருந்தது. இயேசு கிறிஸ்து அதை பார்த்து கடும் கோபமடைந்தார். கடும் கோபமடைந்து அவர் அங்கே இருக்கிற எல்லா ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டார். அப்பொழுது சொல்கிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதப்பட்டிருக்கிறதே, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்களே என்று சொல்லி வேதனைப்பட்டு அவர்களெல்லாம் அடித்து துரத்தினார். தேவனுடைய வா தேவன் தேவனுடைய ஆலயத்து குறித்த பக்தி வைராக்கியம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருந்ததை பார்க்கிறோம். ஆகவே தான் அவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி அவர்களை விரட்டி அடித்தார். வெளியே போக சொல்லி அவரை அவர்களை விரட்டினார்.
அப்படி ஒரு பக்கம் அவர்களுக்கு கோபம் மூட்டி அவர்களை அடித்து துரத்தினாலும், இன்னொரு பக்கம் அவர் செய்ய வேண்டிய ஊழியத்தை அவர் செய்து கொண்டே தான் இருந்தார். அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்தில் அவரிடத்தில் வந்தார்கள். ஒரு பக்கம் அவர் சாட்டை எடுத்து விசிறி கொண்டிருக்கிறார், விளாசி கொண்டிருக்கிறார், ஓடுறாங்க, எல்லாம் எல்லாம் கத்திட்டு ஓடுறாங்க, எல்லாத்தையும் கீழே போட்டு தள்ளுறார், கோபமடைகிறார். ஒருவர் அங்குள்ள எல்லோரையும் அடித்து துரத்துகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் ஜனங்கள் வியாதியோடு பலவீனத்தோடு சப்பானிகளாய் குருடர்களாய் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆண்டவராக இயேசு அழைத்து அவர்களுக்கு ஊழியத்தை செய்தார். ஒரு பக்கம் கோபமாக அங்குள்ள மக்களை அடித்து துரத்தினாலும், இன்னொரு பக்கம் தான் செய்கின்ற ஊழியத்தை தடை பண்ணாமல் அந்த ஊழியத்தையும் செய்தார். அநேகரை அவர் சுஸ்தமாக்கினார். அநேகர் அவர்கள் நன்மைகளை பெற்றார்கள், அதிசயங்களை அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். பிள்ளைகளெல்லாம் தேவாலயத்தில் ஓசானா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஆனால் பிரதான ஆசாரியரும் வேதபாரரும் கண்டு கோபமடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களுக்கு சுகம் என்பதை விட அவர்களுக்கு மதம்தான் முக்கியம். பிரதான ஆசாரியர்களுக்கு சுகம் என்பதை விட, கிருபை என்பதை விட நியாயப்பிரமாணம் தான் முக்கியம். சுகம் என்பதை விட அவர்களுக்கு அந்த நாளும் அந்த மதமும் தான் முக்கியமாக இருந்தது. ஆனால் இயேசு அவர்கள் எல்லாம் அடித்து விரட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஒரு பக்கம் இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மை டிஸ்டர்ப் பண்ணினாலும், ஒரு பக்கம் உலகத்தின் காரியம் நம்மை கோபப்படுத்தினாலும், நாம் செய்கிற ஊழியத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டையும் ஒரே முறை சமாளித்தார். இரண்டையும் ஒரே முறையில் அவர் ஜெயித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். உலகத்தில் வருகிற பாடுகள், உபத்தில் வர உலகத்தில் வரக்கூடிய கோபங்கள், இதெல்லாம் இருக்கலாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் செய்ய வேண்டிய ஊழியத்தை ஒரு நாளும் நாம் நின்று விடாமல் தொடர்ந்து செய்ய கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். தொடர்ந்து கர்த்தர் ஊழியத்தை செய்யும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிதாவே, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஒரு பக்கம் இந்த உலகத்தின் வேலைகள், இந்த உலகத்தின் காரியங்கள், கோபம், பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் உம்முடைய ஊழியத்தை செய்வதில் நாங்கள் ஆண்டவரே சரியாக செயல்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்மை போல நாங்கள் ஊழியம் செய்வோம், உங்கள் ராஜ்யத்தை கட்ட கிருபை செய்யுங்க. உங்களுடைய கரத்தில் தாழ்த்து போகிறோம். இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.